ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு வந்து December nineteen twenty twenty four. Friends, இன்னைக்கு வந்து அம்மா வீட்டுக்கு போனோம். அங்கே என்னெல்லாம் பண்ணோம், நைட் டின்னருக்காக என்னெல்லாம் பண்ணோம் அப்படிங்கிறத இந்த வீடியோக்குள்ளே பார்க்கலாம் வாங்க. அம்மா வீட்டுக்கு வந்து மதியம் போனோம் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கப்புறம் அப்படியே சாயந்தரம் வரையும் உட்காந்து அரட்டை அடிச்சிட்டு தான் இருந்தோம். எப்பயும் நடக்கிறது தான். அதுக்கப்புறம் ஈவினிங் ஃபோர் ஓ கிளாக் ஆயிடுச்சு. அம்மா வீட்டில் வந்து எப்பயுமே சீக்கிரம் டீ குடிச்சிருவோம். Four o'clock four thirty அந்த மாதிரி வந்து டீ குடிச்சிருவோம். அதே மாதிரி ஃபோர் ஓ கிளாக் ஆனவுடனே வந்து அம்மா டீ போடலாம் அப்படின்றாங்க. அதுக்கப்புறம் வந்து டீ காஃபி எல்லாம் வந்து குடிச்சாச்சு. அதுக்கப்புறம் அந்த டம்ளர்லாம் சரி கழுவி வச்சிடலாம், ஏன்னா வந்து நைட் டின்னர் சமைக்கணும், அதுக்குள்ளே நம்ம ச கழுவிடலாம் அப்படின்னு கழுவி வச்சாச்சு. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா வந்து அப்பாவுக்காக கொஞ்சமாக கெலாக்ஸ் வந்து ரெடி பண்ணி கொடுத்தேன். கொஞ்சம் பால், ரொம்ப லைட்டான சுகர் போட்டேன். அதுக்கப்புறம் வந்து கெலாக்ஸ் போட்டுட்டு அப்பாவுக்கு கொடுத்தேன். சரி அப்பாவுக்கு எடுத்துட்டு போகலான்னு எடுத்துட்டு வெளியே வர்றதுக்குள்ள அப்பாவே இந்த பக்கம் வர வந்தாங்களா. அதுக்கப்புறம் இது பாருப்பா சூடாக இருக்குது, கொஞ்சம் சாப்பிட்ருங்க அப்படின்னு. அதுக்கப்புறம் வந்து அப்பா அதை சாப்பிட்டுட்டு டிவி பார்த்துட்டு இருந்தாங்க. சப்பாத்தி மாவு பிசைஞ்சு கொஞ்ச நேரம் ஊறட்டும்னு வச்சுட்டு கிரேவி ரெடி பண்ணலாம் அப்படின்னு பேசிட்டு இருந்தோம். சரி ரெடி பண்ணிட்டு வந்து உட்காந்துடலாமே அப்படின்ட்டு திரும்ப வந்து கிரேவி ரெடி பண்ண வந்துட்டேன்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு வந்து December nineteen twenty twenty four. Friends, இன்னைக்கு வந்து தேர்ஸ்டே தேர்ஸ்டே நைட் டின்னர் வந்து நாங்கள் அம்மா வீட்டில் பண்ண போகிறோம். என்னெல்லாம் பண்ணுறோம் அப்படின்றத வாங்க ஃப்ரெண்ட்ஸ் போய் பார்க்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நைட் டின்னர் வந்து சப்பாத்தி அண்ட் பூரி. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அதுக்கு செம்மையான ஒரு ரெசிபி என்ன சைட் டிஷ்ஷுனா சென்னா மசாலா. அதுதான் ஃப்ரெண்ட்ஸ் இன்றைக்கி வந்து அம்மா ஸ்டைலில் நான் சென்னா மசாலா செய்ய போகிறேன். இது இது பண்ணுன்னு அம்மா எடுத்து வச்சுட்டாங்க, நம்ம செய்ய ஆரம்பிக்கலாம். சென்னா மசாலாவுக்கு ரொம்ப லைட்டான மசாலா தான் இருக்கணும். அதால் ஒரு நாலு பூ, கொஞ்சமாக ஒரு கால் ஸ்பூன் சோம்பு, ஒரு ரெண்டு சின்ன துண்டு பட்டை, ஒரு மூணு ஏலக்காய், கல்பாசி. ஃப்ரெண்ட்ஸ், இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து நான் அப்படியேவும் அரைச்சிக்குவேன், இந்த மாதிரியும் பண்ணுவேன். இஞ்சி பூண்டு பச்சை மிளகா. நம்ம வெங்காயம் தக்காளி வதக்க போகிறோம், அதுக்கு முன்னாடி இதை போட்டும் வதக்கிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இல்லை நம்ம நார்மலாக செய்கிற மாதிரி இஞ்சி பூண்டு பேஸ்ட்டும் நம்ம போட்டுக்கலாம்.
இது வந்து அம்மா ஸ்டைலுன்றதுனால அம்மா செய்கிற மாதிரியே பக்காவாக செய்ய போகிறேன். அதெல்லாம் எப்படிலாம் வதக்கி பண்ணுவாங்களோ அந்த மாதிரி பண்ணிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கப்புறம் வெங்காயம் போட்டுக்கிறேன். ஃப்ரெண்ட்ஸ், இதில் வந்து நான் கொஞ்சமாக கருவேப்பிலை போடுறேன். நிறைய போட்டோம்னா கொஞ்சம் லைட்டாக கசக்கிற மாதிரி இருக்கும் கருவேப்பிலை எப்பவுமே. அதில் கொஞ்சமாக போட்டுக்கிறேன். மீதி வந்து தாளிப்பில் போட்டுக்கலாம். அந்த லைட்டான ஃப்ளேவருக்காக கொஞ்சமாக கருவேப்பிலை. ரொம்ப பொன்முருவலெல்லாம் வதக்க வேணாம், இந்த கண்ணாடி பதம் வந்தால் போதும். இப்போ வந்து தக்காளியும் சேர்த்துக்கிறேன். இதுலேயே வந்து கொஞ்சம் உப்பு சேர்த்துடலாம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கிறேன். கிரேவி நம்ம ரெடி பண்ணும்போது தேவைப்பட்டால் அப்புறம் உப்பு சேர்த்துக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இதில் வந்து கொஞ்சமாக கொத்தமல்லி சேர்த்துக்கிறேன். இது வந்து கடைசியாக நம்ம கொஞ்சம் தூவிக்கலாம். கடைசியாக ஒரு இன்க்ரீடியன்ட் சேர்க்க போகிறேன், பொட்டுக்கடலை ஃப்ரெண்ட்ஸ். நம்ம கொஞ்சம் திக்காக இருக்கும், அதில் ஒரு ஒன்றரை ஸ்பூன் அளவுக்கு பொட்டுக்கடலை போட்டிருக்கிறேன். முந்திரி இருந்தால் முந்திரியும் போட்டுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். பொட்டுக்கடலை பதிலுக்கு முந்திரி போட்டிங்கன்னா ஒரு ரிச்சான ஃப்ளேவரும் இருக்கும், சூப்பராக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து நம்ம மசாலா அரைக்கிறதுக்கு நம்ம ரெடி பண்ணிட்டோம். இது நல்லா ஆற வச்சு மிக்சியில் போட்டு அரைச்சிக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். இது நம்ம இப்போ ஃபேன் போட்டு ஆற வச்சிடலாம். சென்னா வந்து வேக வச்சு எடுத்தாச்சு. இது அரைச்சதும் நம்ம ஆரம்பிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து நல்லா ஆறிடுச்சு. இதை வந்து அரைச்சிடுறேன் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து சென்னாவுக்கு தாளிப்பு போட்டுடலாம். இதில் வந்து தாளிப்புக்கு ஒரு கால் ஸ்பூன் சோம்பு, ஒரு நாலு பூ, சின்ன பட்டை, கொஞ்சமாக கடுகு. கடுகு வந்து நம்ம வீட்டு சமையல் அப்படின்றதுனால கடுகு போடுறோம் ஃப்ரெண்ட்ஸ். ரெஸ்டாரண்ட்லாம் போட மாட்டாங்க. நம்ம ஸ்டைலில் நம்ம பண்ணோன்றதுனால கடுகு கொஞ்சம் போட்டுக்கிட்டேன். ஆனால் கடுகு வேணாம், வேணுன்றவங்க யூஸ் பண்ணிக்கங்க. சோம்பு ஒரு நாலு பூ, பட்டை போட்டாச்சு. இதில் வந்து ஒரு பச்சை மிளகா மட்டும் கட் பண்ணி வச்சுருக்கிறேன். கருவேப்பிலை கொஞ்சமாக மஞ்சத்தூள், மிளகாத்தூள், இது வந்து வீட்டில் அரைச்சது ஃப்ரெண்ட்ஸ். தனியாக எல்லாமே போட்டு குழம்பு மிளகா பொடி தான் ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ளேவருக்கு வந்து கரம் மசாலா கொஞ்சம் சேர்த்துக்குங்க. கொஞ்சமாக வந்து ரெட் சில்லி கொஞ்சம் கலர் வரும். இப்போ வந்து நம்ம அரைச்ச விழுது சேர்த்துடலாம் ஃப்ரெண்ட்ஸ். மசாலா போட்டு இந்த ஸ்டேஜ்லேருந்து கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கலாம். மசாலா நல்லா கொதித்து திக்காகிற டைமில் சென்னா சேர்த்துடலாம். நல்லா கொதிக்கட்டும். அதுக்கப்புறம் சென்னா சேர்த்து அதுக்கு அதுக்கப்புறம் இன்னும் கொஞ்சம் நேரம் கொதிக்கலாம். இப்போ வந்து இன்னும் கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கிறேன். சென்னா வந்து இது குழம்பு நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. இந்த டைமில் வந்து நம்ம வேக வச்சு கொண்ட கடலையே சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு மீடியம் ஃப்ளேம் இல்லை குறைச்சி நல்லா குறைச்சும் வச்சிடலாம் ஃப்ரெண்ட்ஸ். இது நல்லா கொதித்து எண்ணெய் பிரியும், அப்போ நிறுத்திடலாம்.
நான் நம்ம வீட்டில் எப்படி பண்ணுவேன்னா வந்து அப்படியே அடுப்பு திட்டு மேலே வச்சுட்டு தேய்ச்சிட்டு அப்படியே போட்டுட்டே இருப்பேன். இல்லைன்னா கௌசியப்பா கௌசி யாருனாலும் ஹெல்ப் பண்ணுவாங்க, தேய்ச்சி கொடுப்பாங்க, போடுவேன். அங்கே வந்து என்ன பண்ணோம்னா, அம்மா நீ உக்காருமா, நம்ம நீ பேசிட்டே இரு, நான் தேய்ச்சிக்கிறேன் அப்படின்ட்டு எல்லா பூரிக்கும் தேவையானதெல்லாம் உருட்டி எடுத்துட்டு போயிடலாம் அப்படின்ட்டு பின்னாடி வந்து உக்காந்துட்டு இருந்தோம். பின்னாடி வந்து விசு விசுன்னு சூப்பராக சில்லுன்னு காற்று அடிச்சிட்டு இருந்தது ஃப்ரெண்ட்ஸ். சூப்பராக இருந்தது. நீங்க உக்காந்துட்டே இருப்பியா, நான் தேய்ச்சிருவேம்மா அப்படின்னுட்டு இருந்தேன். சரி அப்படின்ட்டு உக்காந்து அம்மா கம்பெனி கொடுத்துட்டு இருந்தாங்க, நான் தேய்ச்சிட்டேன். சூப்பராக இருந்தது ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாதம் வந்து செம்மையா இருக்கும். ஆஹ் விடிய காலையில காலையிலலாம் நிற்கவே முடியாது, அப்பா விட்டா போதுன்ற அளவுக்கு குளிரும். நைட்டுன்றதுனால வந்து ஓகே அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சு. அது ரொம்ப மழைலாம் இருந்துச்சுன்னா அப்போ ரொம்ப அதிகமாக குளிரும். இன்னைக்கு மழை இல்லை, அதால வந்து சூப்பராக உக்காந்து அரட்டை அடிச்சிட்டு இருந்தோம். என்னன்னு தெரியல, எப்பயுமே கொசு ஏதாவது இருக்கும். இன்னைக்கு கொசு கூட இல்லை ஃப்ரெண்ட்ஸ். எங்களுக்காக ஐயோ பாவம் பார்த்து அதுவும் வரலையாட்டுக்குது. ஆஹ் கொசு வந்துச்சுன்னா எப்படிடா உட்காருதுன்னு பேசிட்டு இருந்தோம். ஆனா கொசு வரல. அதால நிம்மதியா உட்காந்து அரட்டை அடிச்சுட்டு அப்படியே வந்து வேலையை பார்த்துட்டு இருந்தேன்.
ஃப்ரெண்ட்ஸ், அழகாக வந்து சென்னா ரெடி ஆயிடுச்சு. நல்லா கடைசியாக நம்ம கொத்தமல்லி, அதுக்கப்புறம் வந்து கருவேப்பிலை வந்து அடுப்பு நிறுத்திடலாம்.
ஃப்ரெண்ட்ஸ், பூரி போட போகிறோம். எல்லாம் வந்து தேய்ச்சி எடுத்துகிட்டு வந்தாச்சு. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா எண்ணெய் காஞ்சிட்ருக்குது. சென்னா மசாலா ரெடி ஆயிடுச்சு.
அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சப்பாத்தி தேய்க்கிறதுக்குள்ளே வந்து சென்னாவும் பக்காவாக ரெடி ஆயிருச்சு. அதையும் நிறுத்திட்டு அதுக்கப்புறம் வந்து சரி சாப்பிட்றீங்களாடா அப்படின்னு சரி நாங்கள் இந்த மாதிரி ஐட்டம்லாம் வந்து எப்பவுமே ப- பசங்களுக்கு சூடாக போட்டு கொடுத்தா நல்லா இருக்கும். அதால் சாப்பிடும்போது போட்டுக்கலான்றதுக்காக கேட்டோம். சரி இப்பயே சாப்பிட்றோமா அப்படின்ட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் வந்து பூரி பொரிச்சு பசங்களுக்கு போட்டுட்டு இருந்தேன். அப்பாவையும் கூப்பிட்டு நீங்களும் சூடாக சாப்பிட்ருப்பா அப்படின்ட்டு இருந்தேன்னா அதுக்கப்புறம் வந்து அப்பாவும் சாப்பிட்டாங்க. சூப்பராக பஃபியாக பாருங்க, சோளா பூரி மாதிரி செம்மையாக இருந்துச்சு. ஆஹ் அம்மா எப்பவுமே பெருசு பெருசா விரும்புவாங்க. பெரு விரும்புவாங்கன்றதை விட பெருசு பெருசா சப்பாத்தி பூரிலாம் வந்து பெருசா போடுவாங்க. ஆஹ் இங்க எப்படின்னா வந்து க- பசங்களுக்காக குட்டி குட்டியா போடுவேன். அங்க இவ்வளோ குட்டியெல்லாம் வேணாம், இன்னும் கொஞ்சம் பெருசா தேய்ச்சிருந்தாங்க. அதெல்லாம் அதே மாதிரி தேய்ச்சி போட்டாச்சு.
ஃப்ரெண்ட்ஸ், பூரி வந்து போட்டுகிட்டே இருக்கிறேன். பசங்க சூடாக சாப்பிடணுன்றதுனால சாப்பிட்டுட்டு இருக்கிறாங்க. அவங்க எங்கே சாப்பிட்றாங்கன்னு பாருங்கள். நாங்கள் நாங்கள் என்ஜாய் பண்ணி சாப்பிட்ற இடம்.
ஜாலியாக சாப்பிட்டுட்டு இருக்கோம் இங்கே. இந்த இடம் தான் நாங்கள் வந்து சூப்பராக என்ஜாய் பண்ணுவோம்னா சாய. இதெல்லாம் மெமரிஸ்.
இதுதான் உட்காந்துக்கிறான்.
ஏஎஸ்எம்ஆர். ஜாலியாக என்ஜாய் பண்ணிக்கிறோம் வெளில உட்காந்து சாப்பிட்டு.
பசங்களுக்கு வந்து ரொம்பவே பிடிச்சது ஃப்ரெண்ட்ஸ். நிஜமாவே வீடியோக்காகன்னு இல்லை, நாங்கள் ஃபர்ஸ்ட் வந்து பிளானே இல்லை ஆக்சுவலாக. நம்ம வெளியே வச்சு அடுப்பு வச்சு சமைக்கலாம் அப்படின்னு நினச்சி பேசிட்டு இருந்தோம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வந்து சரி எடுக்கவே எடுக்கிறோம், இந்த ஜாலி என்ஜாய்மெண்ட்டை வந்து நம்ம வீடியோ எடுக்கலாம் அப்படின்ட்டு அப்புறமா தான் நாங்கள் இது பண்ணோம். அதுக்கப்புறம் வ- கௌசியப்பாவை அனுப்பிச்சு வீட்டில் போய் ரிங் லைட் எல்லாம் எடுத்துட்டு வந்தோம். அந்த மாதிரி ஆச்சு. எப்பயுமே இன்னைக்கு வரையும் அம்மாவுக்கு வந்து ஒரு வாயாவது எங்களுக்கு ஊட்டினாதான் ஃப்ரெண்ட்ஸ் திருப்தியே இருக்கும் அம்மாவுக்கு.
ஃப்ரெண்ட்ஸ், நைட்டுக்கு வந்து சாதமும் கொஞ்சம் இருக்குது. அதுக்கப்புறம் வந்து மிளகு ரசம், இது வந்து கத்திரிக்காய் பருப்பு அதெல்லாம் போட்டு அம்மா கடைவாங்க. செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இந்த டிஷ்ஷு வந்து இன்னொரு நாளைக்கு நான் ரெசிபியாக போடுறேன் பாருங்கள். சூப்பராக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ் இது.
ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் வந்து எடுத்துகிட்டு வந்து வச்சாச்சு. செம்மையாக வந்து என்ஜாய் பண்ணி சாப்பிட போகிறோம். செம்ம சூடான பூரி, அதே மாதிரி சென்னாவும் நல்லா சுட சுட இருக்குது. சாப்பாடு கொஞ்சம் இருக்குது. மிளகு ரசம் செம்மையாக இருக்கும் அம்மாவது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பொரியல் வந்து உருளைக்கிழங்கும் கேரட்டும் போட்டு பொரியல். இப்போ நாங்கள் வந்து காயெல்லாம் வந்து எல்லாரும் சாப்பிட்டாச்சு ஃப்ரெண்ட்ஸ், அதால் கொஞ்சமாக இருக்குது. இது செம்மையாக இருக்கும். கத்திரிக்காய் பஜ்ஜி, கத்திரிக்காய் பஜ்ஜி என்ன சொல்லுவோமா இதை? ம் இது வந்து அம்மாவோட ஸ்பெஷல் ஐட்டம் ஃப்ரெண்ட்ஸ். கௌசியப்பாவுக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும் இது. அடிக்கடி செய்ய சொல்லுவார், ஆனால் நான் செய்ய மாட்டேன், அம்மா செய்வாங்க. இங்கே வந்தாங்கன்னா சாப்பிடுவார் சூப்பராக. இந்த ரெசிபி வேணும்னா நீங்கள் கேளுங்க, அம்மா ஸ்பெஷல் ரெசிபி இது. இன்னொரு நாளைக்கு எடுக்கலாம்.
பழைய மெமரிஸ் தான் ஞாபகம்.
பசங்களுக்கு வந்து பழைய மெமரிலாம் வந்துருச்சாம். பின்னாடி ரொம்ப நிறைய டைம் ஸ்பெண்ட் பண்ணுவோம் ஃப்ரெண்ட்ஸ். முன்னாடிலாம் சூப்பராக சமைச்சு எடுத்துகிட்டு வந்துடுவோம். இங்கேயே இந்த கட்டில் வந்து இங்கே போட்டு வச்சு நல்லா வந்து நைட்டு பத்து பத்தரை வரையும் கூட படுத்துட்ருப்போம். நல்லா காற்றும் சூப்பராக இருக்கும். சுற்றில அப்போல்லாம் கொஞ்சம் வீடு கம்மியாக தான் இருந்துச்சு, செம்ம காற்றடிக்கும். இப்போவும் காற்று தான் ஃப்ரெண்ட்ஸ். இங்கே பக்கத்துலேயே வந்து ஏரி ஃபுல்லாக ஏரி ஃபுல்லாக தண்ணி இருக்குது. அதோட சில்னஸ் வந்து பயங்கரமாக இருக்கும். அதுவும் இந்த மாதிரி மார்கழி தையெல்லாம் செம்ம சில்லுன்னு இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். கீழே வந்து அம்மா வீட்டில் மார்பிள் போட்டிருப்பாங்களா, அதை கால் அங்கே அதில் வச்சாலே ஐஸ் கட்டி மாதிரி இருக்கும். இந்த மார்கழி தையெல்லாம் அந்த மாதிரி இருக்கும். எப்படிங்க இருக்குது சென்னை அதெல்லாம்? கௌசிப்பா சாப்பிட்டே சாப்பிட்டாரு பசங்க. ம் பாதி சாய் பூரி சின்ன சின்னதாக இருக்குது, சின்ன சின்ன பூரியெலாம் இருக்குது. காரம் எல்லாமே வந்து பக்காவாக இருக்குது.
எப்பயுமே வந்து இன்னைக்கும் அம்மா வீட்டுக்கு போனோம்னா சாப்பிடும்போது ஒரு வாயாவது அம்மா கையால எங்களுக்கு ஊட்டிடுவாங்க. அந்த மாதிரி வந்து இன்னமும் எங்களை குழந்தையா தான் பாக்குறாங்க அம்மா. அந்த மாதிரி வந்து பூரி சமைச்சிட்டே இருந்தோம். ஆஹ் வாயில பாரு நல்லா இருக்குது நல்லா இருக்குதுன்னு வச்சுட்டே இருந்தாங்களா, இங்கேயே வயிறு நிறைஞ்சிருமா அப்புறமா சாப்பிடலாம் அப்படின்னு சும்மா ரெண்டு வாய் சாப்பிட்றது ஒண்ணும் இல்லாட்டும் அப்படின்னு வச்சிட்டு இருந்தாங்க. அது முன்னாடியே பார்த்துருப்பீங்க. வீடியோ க்ளோஸ் ஆனதும் வந்து அதுக்கப்புறம் வாய்ஸ் கொடுக்க முடியல, அதால இப்ப சொல்லிட்டு இருக்கிறேன்.
எவ்வளோ வயசானாலும், நம்மளே பேரம்பேத்தி எடுக்கிற வயசானாலும் அம்மாவுக்கு நாங்கள் இன்னும் குழந்தையா தான் தெரியிறோம் ஃப்ரெண்ட்ஸ். அந்த மாதிரி எல்லா ஆக்டிவிட்டியும் நாங்கள் சின்ன பசங்களா இருந்தப்ப எப்படிலாம் எங்ககிட்ட பிஹேவ் பண்ணாங்களோ அதே மாதிரி தான் இன்னைக்கு வரையும் நாங்கள் அதை வந்து சூப்பராக அனுபவிச்சிட்டு இருக்கிறோம். அம்மா பாசத்தில் ம நனைஞ்சிட்டு தான் இருக்கிறோம் ஃப்ரெண்ட்ஸ். அது வந்து கண்டிப்பாக எங்களுக்கு அந்த குடுப்பினை நிறையவே இருக்குது. இந்த வயசுலயும் சரி ஃப்ரெண்ட்ஸ், எனக்கு வந்து அம்மாவோடவே இருந்துடணும் லைஃப் லாங்குன்ற மாதிரி தான் எனக்கு தோணும். ஏன்னா வந்து பசங்களையும் விட முடியாது, கௌசிப்பையும் விட முடியாது, எல்லாருமே அம்மாவோடவே போய் இருந்துடணும், அம்மா அப்பாவோடவே அப்படின்னு தோணும் ஃப்ரெண்ட்ஸ். அதை வந்து அடிக்கடி அம்மாகிட்ட நான் சொல்லிட்டு தான் இருப்பேன். இங்கேயே வந்துருங்கடா அப்படின்னு தான் சொல்லுவாங்க. அந்த மாதிரி ஒரு சமுதாயத்துக்கு நம்ம இப்படிலாம் வாழணுன்ற ஒரு கட்டாயத்தால இருக்கிறோமோ தவிர, ஆனா மனசார எனக்கும் சரி என் பசங்களுக்கும் சரி அப்பா அம்மாவோடவே இருக்கணுன்றது ரொம்ப ரொம்ப ஆசை. அதுதான் ஃப்ரெண்ட்ஸ். ஒரு சில விஷயம்லாம் வந்து சமுதாயத்துக்காக வாழறோமோ மற்றவங்களுக்காக வாழறோமோ அப்படின்ற எண்ணம் கூட எனக்கு அடிக்கடி தோணும். என்னதான் இருந்தாலும் எந்த காலத்துலயும் எங்க அப்பா அம்மாவை நான் எந்த நேரத்துலயும் விட்டு கொடுக்கவே மாட்டேன் ஃப்ரெண்ட்ஸ்.
என்னது மத இதுவா சைக்கிள் கொண்டு வந்தாங்க அது காசு காரு தானே அது.
அல்ல ஸ்டாரு. ஆ பாய். ம்.
இப்போ வந்து டைம் பார்த்தீங்கன்னா நைன் தேர்ட்டிக்கு மேலே ஆயிடுச்சு. சரி அவங்களும் ரெஸ்ட் எடுக்கணும்ல. நம்ம போனோம்னா என்னதான் அவங்க வேலை செய்ய நம்ம உடலைனாலும் அம்மா கம்முனே இருக்க மாட்டாங்க, ஏதாவது பண்ணிகிட்டே இருப்பாங்க. அதால் அவங்களுக்கு உடம்பு ஒரு மாதிரி ஆகிடும். சரி நீங்கள் படுத்து ரெஸ்ட் எடுங்கப்பா, நாளைக்கு பார்த்துக்கலாம் அப்படின்னு கிளம்பணும். இங்கே இருந்துருங்கம்மான்னுட்டு இருந்தாங்க. மறுநாள் வந்து ஃப்ரைடேன்றதுனால காலையில் வேலை இருக்கும், ஸ்கூல் இருக்குது, அப்புறமா வரேன்மா, சாட்டர்டே சண்டேல வரேன் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பிட்டு வந்தோம். ஒவ்வொரு நாளும் இன்றைக்குமும் ஃப்ரெண்ட்ஸ் வெளியே வந்து வாசப்படியிலேருந்து நான் வீட்டுக்கு கிளம்பும்போது நான் ஃபஸ்ட்டு சின்ன வயசில் எப்படி இருந்தேனோ அதே ஃபீலிங் தான் இருக்கும் இன்றைக்கும். ஓ இங்கேருந்து போனோமா அப்படிங்கிற மாதிரி. அந்த மாதிரி வந்து மனசு ஒரு மாதிரி இருந்தாலும் வந்து வேற வழியே இல்லைன்ற ஒரு சில வேலைலாம் செய்வோம். அந்த மாதிரி வந்து சமுதாயத்துக்காக நடிச்சிட்டு தான் இருக்கிறோம். அதுக்கப்புறம் வந்து கிளம்பியாச்சு ஃப்ரெண்ட்ஸ். கடையெல்லாம் கூட மூடிட்டாங்க பாருங்க. நைன் ஃபார்ட்டியே ஆயிடுச்சு நாங்கள் கிளம்பும்போது. நிறைய கடையெல்லாம் மூடிட்டு இருந்தாங்க ரோட்ல. ஒரு சிலது மட்டும் தான் இருந்தது. அந்த அளவுக்கு வந்து ஊரே ஓஞ்சிருச்சு. சரி ஓகே, முடிச்சுக்கலாம் இந்த வீடியோவை. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். பாய்.